டில்லி என்று சொன்னால் பலவற்றை நினைக்க தோன்றும். அதில் ஒன்று புகைமூட்டம். டில்லியையும் அதை சுற்றிய வட்டாரங்களிலும் புகைமூட்டம் வழக்கமான ஒன்றாகிவிட்டது என்கின்றனர் டெல்லிவாசிகள்.
அக்டோபர் முதல் பிப்ரவரி மாதம் வரையிலான காலகட்டத்தில் டில்லியில் ஆக மோசமான புகைமூட்டம் காணப்படுகிறது. புகைமூட்டம் சூழ்ந்த இடங்களில் ஓட்டுநர்கள் நிதானமாக செல்கின்றனர். கண்ணுக்கு தெரியும் தூரத்திற்கு ஏற்ப வாகனத்தின் வேகத்தை கூட்டி குறைத்துக் கொள்கின்றனர். ஈராயிரத்து எட்டுக்கும் ஈராயிரத்து பத்தொன்பதுக்கும் இடைப்பட்ட ஆண்டுகளில் புகைமூட்டம் தொடர்பான பிரச்சினைகளால் டில்லியில் பனிரெண்டாயிரத்துக்கும் அதிகமானோர் மரணமடைந்ததாக லான்செட் மருத்துவ சஞ்சிகை கூறுகிறது. P M two point five எனப்படும் காற்றில் உள்ள மாசின் அளவு ஐம்பதுக்கும் குறைவாக இருக்க வேண்டும் என்கிறது உலக சுகாதார நிறுவனம். ஆனால் டில்லியில் அது அடிக்கடி ஐநூறுக்கு மேல் செல்கிறது. சென்ற ஆண்டு நவம்பர் மாதம் ஆக மோசமாக அது எழுநூற்று தொன்னூற்றி ஐந்தை தொட்டது. நாங்கள் பார்த்ததில் பாதிக்கும் அதிகமானோர் முகக்கவசம் அணியவில்லை. கோவிட் போன்ற குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அணிவதில் பிரச்சனை இல்லை, காலமெல்லாம் அணிய முடியுமா என்கின்றனர். டில்லியிலேயே பிறந்து வளர்ந்தவர்கள் புகைமூட்டத்தை தாங்கள் ஒரு பொருட்டாகவே நினைக்கவில்லை என்கின்றனர். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக புகைமூட்ட பிரச்சனை இருப்பதால் அது பழகிவிட்டதாக சொல்கின்றனர். இதற்கு என்னதான் தீர்வு? புகைமூட்டம் அதிகமானால் முடிந்தவரை வெளியில் செல்வதை குறைத்துக் கொள்கின்றனர். வசதி படைத்தவர்கள் காற்றை சுத்திகரிக்கும் கருவிகளை வாங்கி பயன்படுத்துகின்றனர். புகை பரவ காரணங்களான பயிர்களை எரிப்பது, வாகன புகை வெளியேற்றம் போன்றவற்றை கட்டுப்படுத்த மாநில அரசாங்கம் பல முயற்சிகளை எடுக்கிறது. இருப்பினும் முப்பத்து மூன்று மில்லியன் மக்கள் தொகை கொண்ட டெல்லியில் மாற்றங்களை அறிமுகப்படுத்துவதும் திட்டங்களை செயல்படுத்துவதும் அவ்வளவு சுலபமல்ல என்பதை உணர முடிகிறது.